படம் ஓடிக்கொண்டிருந்ததால் தேட்டர் இருட்டாக இருந்தது. அதனால் விஜய் மற்றும் கல்கியின் முகத்தை யாருக்கும் தெரியாது என்பதால் பொதுமக்கள் திட்டியும் இருவருக்கும் சங்கடமாக இருந்தாலும் சமாளிக்க முடிந்தது. கல்கி அவளது பக்கத்து சீட்டை பார்க்க அங்கே ரக்ஷி குட்டி மங்கி கேப் அணிந்து கண்கள் மட்டும் தெரியும்படி அமர்ந்திருந்தாள். சீட்டிலிருந்து எழுந்த விஜய் குனிந்து அபியின் இடத்திலிருந்து ரக்ஷி குட்டியை தூக்கிக் கொண்டு,
இதுதான் உனக்கு கடைசி வார்னிங் மிஸ்ஸஸ் கல்கி. இன்னொரு வாட்டி நீங்க என் பையன் கிட்ட நெருங்குறத பார்த்தேன்.
குழந்தை அபினவ் அவளது கைகளை பிடித்து
நாமெல்லாம் போலாமா?
என்று சொல்ல கல்கியும் அபியும் தேட்டரை விட்டு கிளம்பினர். கல்கி ரூமை அடைந்ததும் மீண்டும் தூங்கத் தொடங்கினாள். மறுநாள் ஆபரேஷன்
இனி அந்த பொண்ணு கிட்ட பேசுற வேலை வேண்டாம் அபி, எனக்கு பிடிக்கல.
அப்பா, நீங்க யார் கூட என்ன பேச வேணாம்னு சொல்றீங்க?
அதான் நான் ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல, நீ அவங்க கிட்ட பேசுறத நான் நிறைய தடவை பார்த்துட்டேன் அபி. இனி அவங்க கிட்ட பேசாத,
உங்களுக்கு அவங்கள பிடிக்காதா?
சுத்தமா பிடிக்காது.
என்று கோபத்தில் வார்த்தைகளை கடித்து துப்பினான். இதை ரக்ஷிதா சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. இவள், கல்கி, அபி, விஜய் நால்வரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாள் வாழ்வோம் என்று இவள் நம்பிக்கையுடன் இருந்தாள். தாய்க்காக தந்தையையும் தந்தைக்காக தாயையும் விட்டுக் கொடுக்க முடியாது குழந்தைகளால். அதனால் அதே நேரம் ரக்ஷி குட்டியால் தன் அண்ணன் அபியையும் அவளால் விட முடியாது. அதை நினைக்கையில் ரக்ஷி குட்டியின் கண்கள் சட்டென்று கலங்கிவிட்டது. அதை மறைத்துக் கொண்டு
ஏன்பா அவங்கள உங்களுக்கு பிடிக்காது?
ஏன்னா அவங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை, பிரெயின் டியூமர், மேபி செத்து கூட போகலாம். ஆனாலும் படத்துக்கு வந்திருக்கிறாங்க. எவ்வளவு செல்ஃபிஷா இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்க நிழல் கூட நம்ம மேல எல்லாம் படக்கூடாது.
அப்பா, மம்மி ஒன்றும் செல்ஃபிஷ் இல்ல. மம்மி பாட்டிய காப்பாத்திடுவாங்க. மம்மி நல்லவங்க தான். எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை.
என்று கண்களில் நீருடன் கூறிவிட்டு அவளது அறைக்கு ஓடிவிட்டாள் ரக்ஷிதா. அதை கேட்ட விஜய் அதிர்ந்தான். அவளை மம்மி என்று அழைத்தது மட்டுமில்லாமல் கல்கியின் அத்தையை பாட்டி என்றும் அழைத்திருந்தாள். இதை நினைக்கவே அவனுக்கு குழப்பமாக இருந்தது. கல்கியால் தான் தன் மகன் அழுகிறான் என்று நினைத்துக் கொண்டான். விஜய் அப்படி நின்று கொண்டிருக்கும் போது அவனது அசிஸ்டன்ட் கௌரவ் வந்து
சார், நீங்க தேடிட்டு இருந்த அந்த டாக்டர் மயூரி ஒரு ஆபரேஷனுக்காக வர போறாங்க. வாவ், இது நல்ல நியூஸ். நானே போய் அவங்கள பாக்குறேன்.
<laughs> என்ன மேடம், நல்ல தூக்கம் போலையே.
ஆமா மம்மி, தூக்கம் வந்துடுச்சு.
என்று கூறியவாறு அவன் நின்று கொண்டே இருக்க அதை பார்த்த கல்கி அவனை தூக்கி மேடை மேலே அமர வைத்தாள். அதை பார்த்த அபியின் இதழ்கள் தானாக விரிந்தது.
மம்மி, உங்களுக்கு அவங்கள பிடிக்காதா?
யார கேக்குற ரக்ஷி?
இன்னைக்கு நீங்க ஒருத்தவங்க கூட சண்டை போட்டீங்கல்ல, அவங்க.
அப்படி இல்ல ரக்ஷி, எனக்கு இவங்கள பிடிக்கும் இவங்கள பிடிக்காதுன்னு இல்ல. அதுக்கும் மேல எனக்கு அவங்கள பத்தி சரியா தெரியாது. அப்போ நான் அவங்கள பிடிக்காதுன்னு சொல்லவே கூடாது. அவங்கள நான் மூணு நாலு தடவை தான் பாத்திருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்க கேரக்டரை பத்தி எனக்கு தெரியாதுல்ல.
அவ்வளவுதான். அவங்கள எனக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது, பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது
என்று குழந்தைக்கு புரியும்படி எடுத்து கூற அதை கேட்ட அபிக்கு கல்கி மேல் ஒரு தனி மரியாதையே வந்திருந்தது. இதுவரை பாசம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போதோ ஒருவித மரியாதையும் சேர்ந்தே வந்திருந்தது. பிறகு உணவு செய்து முடித்துவிட்டு இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட அமர்ந்த இருவரும் மௌனமாக சாப்பிட்டனர். சாப்பிடும்போது பேசக்கூடாது என்பதெல்லாம் இல்லை. ஆனாலும் இருவரும் பேசவில்லை. உண்டு முடித்த பிறகு இருவரும் சென்று கேம் விளையாட ஆரம்பித்து விட்டனர். அடுத்த நாள் ஆபரேஷன் இருக்கிறது. கண்டிப்பாக ஏழு முதல் எட்டு மணி நேரம் ஆகும். கல்கி கண்டிப்பாக அதை சரியாக செய்து முடித்து விடுவாள். இருந்தும் ஒரு பயம் இப்போது கல்கியை ஆட்கொண்டது. அது அவளது அத்தை என்பதால் கூட இருக்கலாம். ஒருவேளை இந்த ஆபரேஷன் சரியாக முடியாமல் அதில் தவறு ஏதும் நடந்துவிட்டால் கண்டிப்பாக இவளையே இவளால் மன்னிக்க முடியாது. அதுதான் இவளது பயத்திற்கு காரணம். மௌனமாக அபியை திரும்பி பார்த்தாள். அவன் மும்முரமாக கேம் விளையாடிக் கொண்டிருந்தான். அவனது அருகில் அவள் செல்ல போக
அம்மா அங்க பாருங்க, எனிமீஸ்
என்று கூற கல்கியும் கேமில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள். அப்படியே நேரம் சென்றுவிட இரவு எட்டு மணி வரை தாயும் மகனும் கேம் விளையாடினார்கள்.
ரக்ஷி, பசிக்குதா? சாப்பாடு செஞ்சு தரவா?
இல்லம்மா, பசிக்கல. நீங்க போய் தூங்குங்க, நாளைக்கு ஆபரேஷன் இருக்குல்ல. ஆல் the best.
என்று கூற கல்கி மீண்டும் புன்னகையுடன் சென்று படுத்துக் கொண்டாள். அடுத்த நாள் காலை கல்கி அன்று விரைவாகவே எழுந்துவிட்டாள். இன்று ஆபரேஷன் என்பதால் மட்டுமில்லை, ரக்ஷி குட்டியாக இருக்கும் அபினவிற்கு உணவு செய்து வைக்க விரைவாக எழுந்து கொண்டாள். அபிக்கு உணவெல்லாம் செய்து வைத்து விட்டாள்.
ரக்ஷி, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடணும். சாப்பிடாம கேம் விளையாடக்கூடாது. பசிச்சா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
என்று கேட்க அவனும் சரி என்பது போல் தலையசைத்தான். கல்கி கிளம்பி மருத்துவமனையை அடைந்தாள். அங்கு ஆபரேஷனுக்காக அனைத்தும் தயாராகி இருக்கிறதா என்பதை பார்த்தவள் அத்தைக்கு தைரியம் சொல்ல அவளை காண சென்றாள். அங்கு வர்ஷா ஏற்கனவே வந்திருந்தாள். அதையெல்லாம் கல்கி கண்டு கொள்ளவே இல்லை. நேராக தனது அத்தைக்கு அருகே சென்றாள்.
அப்புறம் ஆண்டி, நீங்க கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கு எதுவும் ஆகாது. தைரியமா இருக்கணும். இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆக நீங்க தைரியமா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
கல்கி, நீ அவங்க உயிரோட விளையாடுற. சென்னையிலே ரெண்டு டாக்டர்ஸ் ஆபரேஷன் பண்ணாதான் ஐம்பது பர்சன்ட் சக்சஸ் ரேட் கிடைக்கும். அதுல ஒருத்தர் என்னோட professor and famous neuro surgeon Bala. மத்த யார் பண்ணாலும் பத்து பர்சன்ட் தான் கல்கி. இது தெரியாம அவங்க உயிரோட விளையாடாத. இந்த ஆபரேஷன் ரொம்ப ரிஸ்க்
என்று அவளை எச்சரித்தாள் வர்ஷா. வர்ஷாவின் இந்த திடீர் அக்கறை ஏன் என்பது கல்கிக்கு நன்றாக தெரியும். ஏளனமாக வர்ஷாவையே பார்த்தபடி நின்றாள் கல்கி.
இங்க பாரு வர்ஷா, எனக்கு எல்லாம் தெரியும். நீ தேவையில்லாம பேசாத.
உனக்கு தெரிஞ்சுமா கல்கி இப்படி பண்ற? உன்னை தூக்கி வளர்த்தவங்களுக்கு நீ இப்படி ஒரு துரோகம் பண்ணக்கூடாது கல்கி. ஆன்ட்டி ரொம்ப பாவம். நான் இவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாமே என்னோட ப்ரொஃபசருக்கு அனுப்பினேன். அவங்கள விட இப்ப வரப்போற டாக்டர் நல்லா ஆபரேஷன் பண்ண முடியும்னு நினைக்கிறியா கல்கி? நான் சொல்ற டாக்டர் நைன்டி பர்சன்ட் அஷூரன்ஸ் கொடுப்பாங்க.
நீ எதுக்கு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியாதா? அந்த கம்பெனிக்காக தானே பேசுற. திடீர்னு எப்படி உனக்கு இவ்ளோ பாசம்?
நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா? அந்த கம்பெனி தர பிடிக்காம தானே இவங்களை கொல்ல பாக்குற?
என்ன, நான் இவங்கள கொல்ல பாக்குறேனா?
ஆமா, யாருனே தெரியாத டாக்டரை இவங்களுக்கு ஆபரேஷன் பண்ண சொல்லி இவங்களை கொல்ல பாக்குற கல்கி நீ.
இவளை யார் இங்க வர சொன்னா நித்யா?
நான் எங்க வேணா வருவேன், அவங்க எனக்கு அத்தை தான். அதை கேட்க நீ யாரு?
நான் உன்கிட்ட பேசல வர்ஷா.
என்று வர்ஷாவிடம் சொன்னவள் தனக்கு அருகே கவலையுடன் நின்று கொண்டிருந்த நித்யாவை பார்த்து
நீ எதை நினைச்சும் கவலைப்படாத நித்யா, எல்லாம் சரியா நடக்கும்.
எனக்கு உன் வார்த்தையில நம்பிக்கை இருக்கு கல்கி. ஆனாலும் மத்தவங்க பேசுறத கேட்கும் போது ரொம்ப குழப்பமா இருக்கு. ஆமா, இப்ப ஆபரேஷன் செய்ய போற டாக்டர் நல்ல டாக்டரா?
நல்ல டாக்டர் தான் நித்யா, பயப்படாத. நீ என்ன மட்டும் நம்ப, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
பொய் சொல்றா நித்யா. ஒரே ஒரு டாக்டரால தான் இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும். மயூரின்னு ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் பண்ணுவாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்க இப்போதைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அவங்கள யாருமே பார்த்ததும் இல்ல. கல்கிக்கும் தெரியும் இது. உன்கிட்ட சொன்னாளா கல்கி? அவங்க பெஸ்ட் நியூரோ சர்ஜன். அவங்க ஆபரேஷன் பண்ணா நல்லா தான் இருக்கும். ஆனா அவங்களெல்லாம் பிடிக்கவே முடியாது
என்று பாவமாக கூறுவது போல் கூறினாள். அங்கு நடக்கும் கூத்துகள் மீண்டும் லக்ஷ்மணனிற்கு வெறுப்பை கிளப்பியது.
ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ச்சே, உனக்கு புரியுதா இல்லையா கல்கி? டாக்டர் மயூரிய தவிர யார் வந்து ஆபரேஷன் பண்ணாலும் கண்டிப்பா சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி தான். ஏன் நீங்க இதை புரிஞ்சுக்கவே மாட்டீங்க? இவங்களுக்கு தான் புரியலனாலும் உனக்குமா புரியல நித்யா?
என்று நித்யாவையும் அங்கிள் லக்ஷ்மணனையும் வர்ஷா மேலும் பயமுறுத்தினாள். வர்ஷாவிற்கு அவளது திருமணம் நடக்க வேண்டும். அவளது திருமணம் நடக்க கல்கியின் கம்பெனி வேண்டும். அதற்கு வர்ஷா என்ன வேண்டுமானாலும் செய்வாள். எங்கே அந்த கம்பெனி கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் வர்ஷாவிடம் இருந்து கொண்டே இருந்தது. அது அவளை விட்டு போகவும் போகாது. அதனால் முடிந்தவரை அவர்களை பயமுறுத்தி கொண்டிருந்தாள். அதை கேட்ட கல்கிக்கோ கோபம் துளிர்த்தது.
உன்னோட நெகட்டிவ் டாக்க ஸ்டாப் பண்ணு வர்ஷா. எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாது, கொஞ்சம் பேசாம இரு.
என்று கோபமாக கூறிய கல்கி தனது அத்தைக்கு அருகே சென்று அமர்ந்து கொண்டாள். கல்கிக்கு அவளது அத்தையை நினைக்கையில்தான் பயம் வந்தது. ஒரு நோயாளியிடம் அவநம்பிக்கையான வார்த்தைகளை கூறினால் அது அவரின் மன நம்பிக்கையை ஆட்டி பார்க்கும். என்னதான் அவருக்கு அளிக்கப்படும் மருத்துவம் ஒரு புறம் இருந்தாலும் அவரின் தன்னம்பிக்கை அவர் குணமாவதற்கு அதிகம் வேண்டும். அதனால் ஒரு நோயாளிக்கு மருத்துவர் மீதும் மருந்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். கல்கி மௌனமாக இருப்பதை பார்த்த கல்கியின் அத்தை
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு கல்கி. நீ ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணு.
என்று முணுமுணுத்தார். அதை கேட்ட கல்கிக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. கல்கி அத்தைக்கு ஆபரேஷன் என்பதால் சற்று பயத்தில் இருக்க லக்ஷ்மியின் வார்த்தைகள் எப்போதும் போல அவளுக்கு நம்பிக்கையை கொடுத்தது.
ஆபரேஷன் பண்ண போற டாக்டர் யாருன்னு நீ இன்னும் சொல்லல கல்கி. யாருன்னு சொல்லு, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல.
என்று நக்கலாக சொல்ல வர்ஷா கேட்டதில் அந்த அறை சில நொடிகள் நிசப்தமானது. அவர்கள் கல்கியை பார்க்க அந்த நிசப்தத்தை கலைத்தது கல்கியின் குரல்.
நான் இந்த ஆபரேஷனை பண்ண கூட்டிட்டு வந்த டாக்டர் யார் தெரியுமா?
என்று கல்கி கேட்க அனைவரும் அவளையே பார்த்தனர்.
லக்ஷ்மியின் ஆபரேஷன் நல்லபடியாக முடியுமா? இந்த ஆபரேஷனுக்கு வர்ஷாவால் ஏதேனும் பிரச்சனை வருமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். மெர்க்குரி பூக்கள் உங்கள் பாக்கெட் எஃப்எம்எல்.